வணக்கம், நான் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ நேற்று நைட்டு போட்டேங்க. மொத்தம் 7 வண்டி இன்னைக்கு நைட்டு. இந்த நேற்று நைட்டு ஒரு 8:30 மணிக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுல இருந்து இன்னைக்கு காலையிலே ஒரு வண்டி முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா 2 வண்டி அட்வான்ஸ், மொத்தம் 3 வண்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா 3 வண்டி வந்து இந்த அகில குரூப் ஆஃப் கம்பெனி ஓனர் எடுத்துட்டாரு, சிஓ எடுத்துட்டாரு, எம்பி எடுத்துட்டாரு. அவர் எடுத்தது இனோவா XC 500 லிவா. அது இப்போ டெலிவரி ஆயிரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல டிரைவர் வராரு. அந்த லிவாவும் எட்டியாஸ் லிவாவும் டெலிவரி கொடுத்துருவோம். இது பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சார். என்ன ஒரு 4 வருஷமா ஃபாலோ பண்றவர் தான் இவரு. TN 73 போட்டாங்களே, 7799 ஃபேன்சி நம்பர் மாருதி எர்டிகா கொடுத்துட்டேங்க. நம்மளை நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். எங்க வராங்கன்னா திருப்பூர்ல இருந்து வராங்க. திருப்பூர் இங்க இருந்து 400 கிலோமீட்டர் வரும். கம்மி கம்மி 400 கிலோமீட்டர் வந்துடும். இந்த நைட்டு 11:30 மணிக்கு நான் டெலிவரி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். அதே மாதிரி திருப்பி என்கிட்டயே நேம் சேஞ்சு புக்கு கொடுக்குறாரு. 1 மந்த்ல அவருக்கு நேமுக்கு மாறி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். மாருதி எர்டிகா போட்டது கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்களே கமான்னு சொல்லுவாங்க கேட்டேன். வாங்க.
பேசு, நீ பேசு.
எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நாள் தேடிட்டு இருந்தோம் நாங்களும் காரு. எங்களுக்கு இப்போ இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தாங்காட்டி நாங்கள் வந்துட்டோம், வந்து எடுத்தாச்சு.
என்ன ஊரு?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்து எடுத்திருக்கோம்.
எப்போ புறப்பட்டீங்க?
நாங்கள் இன்னைக்கு காலையில் 12 மணிக்கு புறப்பட்டோம். நைட்டு இங்கே 9 o'clock reach ஆகிட்டோம்.
வண்டி எப்படி இருந்துச்சு? ஆ
வண்டி வந்து சூப்பராக இருக்குது கண்டிஷனு. நாங்கள் நினச்ச மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது.
சரி, அம்மா இருக்கும்.
இவர் வீடியோ போட்டதை வந்து நேர்ல வந்து பார்த்தோம். வீடியோல போட்ட மாதிரியே ஒன்று நேர்லயே ஒரே மாதிரி கண்டிஷன் எல்லாம் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இவரோட வண்டி நல்லா தான் இருக்கு. நாங்க திருப்பூர்ல இருந்து வரோம். காலையில இருந்து இந்த வண்டிக்காக வெயிட் பண்ணி இவங்களையும் வெயிட் பண்ண வச்சு இப்பதான் டெலிவரி எடுத்திருக்கோம்.
சரி, நீங்க பேசுங்க. அவருக்கு தான் வண்டி பத்தி டிரைவிங் எல்லாம் தெரியும். 15 வருஷமா டிரைவிங்ல இருக்காரு. அவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவரே சொல்லுவார் கேட்டு.
அதான் எனக்கு காலையில எங்க அக்கா சொன்னாங்க வண்டி எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்க மாமா வீடியோ காட்டும்போது எனக்கு ஓகே போய் பார்க்கலான்னு வந்தேன். எனக்கு ஓகே, நான் ஓட்டி பார்த்தேன், நல்லா வண்டி நல்லா இருந்தங்காட்டி உடனே இன்னைக்கே பேசி ஓகே எடுத்துடலான்ட்டு நாங்கள் வந்துட்டோம். அவசர அவசரமா கிளம்பி டெலிவரி எடுத்தாச்சு. மணி 11:30 ஆயிருச்சு. ஆனாலும் வெயிட் பண்ணி எனக்கு டெலிவரி கொடுத்துட்டாங்க.
சரிப்பா, பொறுமையா போங்க.
பொறுமையா போனோம்.
நைட் டைமு பொறுமையா போங்க.
போயிட்டு கால் பண்ணோம்.
நன்றி நன்றி நன்றிப்பா, நன்றி நன்றிம்மா, நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. அதை ஃபேமிலியோட வந்தாங்க. மொத்தம் 7 வண்டி வியாபாரங்க காலி ஆயிடுச்சு பாருங்க. இடமே காலி ஆயிடுச்சு. பெருக்கத்து கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்குறாங்க. பெருக்கத்து 1 2 3 4 5 6 7 8 9 வண்டி தான் இருக்கு. சொல்லி போட்டேன்னா மறுநாளே வித்துருவானு. ஆனா இன்னைக்கே 7 வண்டி விற்பேன்னு நான் நினைக்கல. கடவுள் நினைச்சிருக்காரு. இன்னைக்கு அவ்வளவு வண்டி வியாபாரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இன்னைக்கு ஒரு 2-3 வண்டி போவோம், நாளைக்கு ஒரு 4 வண்டி போவோம். ஞாயிற்றுக்கிழமை நினைச்சேன். சனிக்கிழமையே மொத்தம் முடிஞ்சு வெள்ளிக்கிழமை நைட்டு வீடியோ போட்டு சனிக்கிழமை 7 வண்டி கொடுத்துட்டேன். நம்ம நல்ல பொருள் கொடுக்கறதுனால நான் நல்லா இருக்கிறேன். இன்னைக்கு நான் நல்ல பொருள் விற்கிறதுனால தான் நைட்லயே என்னை தேடி வந்து எடுக்கிறாங்க. நம்ம எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்பேன். நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. பிஸ்மில்லா காசுல கொடுத்தா கொடுக்கணும், வேற மாதிரி கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. சரிம்மா, சரி போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்கம்மா.
கால் பண்ணு.
வண்டி சுத்தமா இருந்துச்சுங்க. இந்த டெலிவரி ஆயிடுச்சு. ராத்திரில கொடுக்குறாங்க. இந்த 12 மணி ஆயிடுச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறாங்க. அதனால நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. நம்பர் உங்களுக்கு எப்பவுமே நல்ல பொருள் கொடுத்தா கடவுள் நம்மளை நல்லா வச்சுன்னு. அதுதான் இருக்கிற உண்மையை. நல்ல பொருள் கொடுங்க, கடவுள் உங்க எல்லாரையும் நல்லா வச்சுன்னு இருப்பாரு. இந்த வண்டி கிளம்பும் போது கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம தரமாட்டோங்க. பிஸ்மில்லா காசை நம்பி வந்தா என்னைக்குமே நல்ல வண்டி மட்டும் தான் வியாபாரம். நல்லா இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். வண்டி கிளம்பும் போதுங்க. வண்டி சுத்தமான வண்டி, நல்ல வண்டி. இதை கிளம்புதுங்க. சரிப்பா, போயிட்டாங்கம்மா, போயிட்டாங்கம்மா, போயிட்டாப்பா, போயிடலாம், பாய்ப்பா. வண்டி கிளம்பிச்சு. எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. மாருதி எர்டிகா வேற மாதிரி இந்த வண்டி. 7799. மொத்தம் 7 வண்டி கொடுத்துட்டேங்க. ஒரே நாள் 7 வண்டி வியாபாரம். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. பிஸ்மில்லா காசு கொடுத்தா எடுக்கணும், வேற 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 மாதிரி கொடுப்பான். கமெண்ட் பண்றவங்க நன்றி. பிஸ்மில்லா காசை பாக்குறவங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க.